වන ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්.
என்று பெண்கள் தினத்தை நாங்கள் கொண்டா எல்லா பெண்களுக்கும் உரிமை அனைவரையும் மிகவும் அன்புடன்.
குறிப்பாக இன்றைய நிலைமையை பொறுத்தவரையிலே ஒரு பாரிய ஒரு ஒரு மாற்றம் இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கின்றது. மக்கள் ஒரு பாரிய ஒரு எதிர்பார்ப்புடன் இந்த ஒரு புதிய அரசாங்கத்தினை உருவாக்கியிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே நாங்கள் படிப்படியாக அனைத்து விதமான நெருக்கடிகளிலும் இருந்து நாங்கள் கொண்டு வருவோம். குறிப்பாக இந்த நாட்டில் நாங்கள் பார்த்தோம் என்றால் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாங்கள் படிப்படியாக மூண்டு வருகிறோம். சாதாரணமான விடயம் அல்ல. நாங்கள் தெரிவு செய்த பாதை உண்மையிலேயே நாங்கள் எங்களால் தெரிவு செய்யப்படாத பாதையாக இருந்தாலும், இதற்கு முன்னர் இருந்தவர்களால் தெரிவு செய்யப்பட்ட பாதைகளாக இருந்தாலும், நாங்கள் இப்பொழுது நாங்கள் இந்த பாதையை நாங்கள் விருப்பம் இல்லாமல் தெரிவு செய்திருந்தாலும் நாங்கள் இன்று சரியான வகையிலே அந்த பாதையிலே நாங்கள் சென்று நாங்கள் அந்த பாதையின் மூலமாக நாங்கள் மக்களுக்கு பெறக்கூடிய அனைத்து விதமான விடயங்களையும் பெற்றுக் கொடுத்து அந்த குறித்த பாதையினை நாங்கள் உண்மையிலே அதற்கு குறித்தவர்களை நாங்கள் உண்மையில் அவர்களை திருப்திப்படுத்திக் கொண்டு இந்த பயணங்களை நாங்கள் மேற்கொள்வது என்று சொல்வது மிகவும் ஒரு இலகுவான விடயம் அல்ல. இந்த வரவு செலவு திட்டமானது ஒரு மிகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த வரவு செலவு திட்டம். இவ்வாறு ஒரு முற்போக்கு ரீதியான வரவு செலவு திட்டம் இதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்படவில்லை. இதில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் சம்பள உயர்வும் மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. அது அரச தரப்பினர்களுக்கு மாத்திரமல்ல, தனியார் தரப்பிற்கும் வரவு செலவு திட்டத்தில் சம்பள உயர்வு முன்மொழியப்பட்டிருக்கின்றது. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பல்வேறு தரப்பட்ட நலத்திட்டங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் இதற்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட சில வரவு செலவு திட்டத்தை போன்று அந்த ஒரு ஒரு எல்லாவற்றையும் இலவசமாக வழங்கும் வரவு செலவு திட்டமும் இன்னும் ஒரு புறத்தில் இதற்கு முன்னர் சிலரால் முன்வைக்கப்பட்ட வரவு செலவு திட்டங்களை போன்று அனைத்தும் தனியார் மயப்படுத்தப்பட வேண்டும், அனைத்து சொத்துக்களும் விற்கப்பட வேண்டும் என்பதற்கு அப்பால் சென்று நமது சொத்துக்களை நாங்கள் பாதுகாத்துக் கொண்டு நாங்கள் முன்வைத்திருக்கும் ஒரு வரவு செலவு திட்டமாக தான் இருக்கிறது. அதாவது வரி கூட நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பாரிய அளவில் விதிக்கப்பட வேண்டிய நிர்ணயிக்கப்பட்ட வரியை கூட நாங்கள் விதிக்காமல் நாங்கள் ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஒரு வரவு செலவு திட்டத்தை தான் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். ஒரு பேலன்ஸ் இரண்டு பக்கத்திலேயே நாங்கள் சரியாக நாங்கள் சமநிலைப்படுத்தியிருக்கிறோம், ஒரு சமநிலையான வரவு செலவு திட்டம். ஆகவே இந்த வேளையிலே இது ஒரு இதை நாங்கள் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொன்னால் உண்மையிலே பெண்கள் இந்த நெருக்கடிகளால் அதிகமாக பாதிக்கப்படும் தரப்பு. ஆகவே நாங்கள் உண்மையிலே இந்த வரவு செலவு திட்டத்தின் மூலமாக பெண்களது சுமையினை நாங்கள் குறைக்க நாங்கள் எத்தனித்திருக்கிறோம். முதலாவது. அடுத்த சமூக நெருக்கடி என்று நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னாலும் அதனாலும் அதிகமாக பாதி பாதிக்கப்படுவது பெண்கள்.
ஆகவே நாங்கள் இவற்றினை நாங்கள் உண்மையிலே நாங்கள் மாற்றுவதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். படிப்படியாக நிச்சயமாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி போன்றவர்களின் ஆட்சியில் இவை அனைத்தும் படிப்படியாக மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் ஒரு புறத்தில் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் உலகத்திலே அனைத்து விதமான முற்போக்கு ரீதியான பெண்கள் தொடர்பான சட்டங்களும் பல்வேறு தரப்பட்ட போராட்டங்களின் விளைவாக பெறப்பட்ட சட்டங்களாக தான் இருக்கு. அது சமனான சம்பளத்தை பெறும் சட்டத்திலிருந்து சமனான அந்தஸ்தை பெறும் சட்டங்களில் இருந்து சில நாடுகளில் பெண்களுக்கான விசேட விடுமுறைகள் வழங்கும் சட்டங்களில் இருந்து பல்வேறு தரப்பட்ட சட்டங்களை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்த அனைத்து விதமான சட்டத்தை சட்டங்களுக்கும் பின்னால் பெண்களது ஓங்கிய குரல் ஒலித்து ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த வேளையிலே நாங்கள் நம்புகின்றோம், நிச்சயமாக எமது ஆட்சி காலத்தில் இந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை வழங்கி பல்வேறு தரப்பட்ட முற்போக்கு ரீதியான சட்டங்களை நாங்கள் அமுல்படுத்த நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைய அரசியலை பொறுத்தவரையிலே பெண்களது அரசியல் பிரவேசம் மிகவும் முக்கியமான விடயம். வரலாற்றில் அதிகமான பெண்களை கொண்ட பாராளுமன்றமாக இப்போதைய பாராளுமன்றம் திகழ்கின்றது. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தியினை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலர் இன்று பாராளுமன்றத்திற்குள் நுழைந்திருக்கின்றார்.